வாணி புவி ரெடியா? நல்லா கவனிங்க, தலையில் இருக்க கப்பு கீழே உழுகக்கூடாது. ஐஸ் குச்சியில் கப்பை சொருகணும். ஆ ரெடி. பைய பைய புவி உழுக போப்பது. புவி நேரா வை புவி தலைய. ஆ நேரா வை சிவானி. செய் செய், பார்த்து பார்த்து. ஆ அப்படியே அப்படியே இரு, அப்படியே செய்யுங்க, அப்படியே செய்யுங்க, அப்படியே செய் புவி. புவி புவி பார்த்து புவி. Very good Puvi, very good Puvi. ஆ Shivani அடுக்கு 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 சிவானி, அடுக்கு சிவானி, சூப்பர் சிவானி. ஆ ரெடி ரெடி. சொருகு சொருகு சொருகுங்க. ஐஸ் குச்சியில் வைங்க. ஆ வை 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 வை. பைய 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 பைய. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படிதான் அப்படிதான். ஆ அப்படிதான். அச்சோச்சோ, துளசி எடுத்து வை தலையில. சோச்சோ, சிரிக்கக்கூடாது சிரிக்கக்கூடாது. ஸ்மைல், சூப்பர் சூப்பர். சிரிக்காதீங்க, அப்பெல்லாம் சிரிக்கக்கூடாது, தப்பு. ஆ அப்படிதான் துளசி. பைய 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 துளசி, பைய துளசி. வெரி குட் துளசி. எல்லாம் துளசி கிளாப் பண்ணுங்க. ஆ ready. Very good very good. Super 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 super. Harish Harish பார்த்து ஹரிஸ், உழுக போப்போது. Very good Harish. So சரி சரி இவா. Okay okay, very good. ஆ ready. பைய பைய பார்த்து பார்த்து ஹரிஸ் பார்த்து. மோனிஸ் பார்த்துடா பார்த்துடா, அங்கே பார்க்காதடா, உன்னைய மட்டும் பாருடா. Super super Monish, super Monish. ஏய் மோனிஸ் வின்னர். பரவாயில்ல பரவாயில்ல ஹரிஸ் சூப்பர்.